அதிசயமாக எங்கே போனாங்களோ அது வரைக்கும் நம்மளும் போயிட்டு வந்துருக்கோம்.
ஆனால் அதில் அந்த இன்னர் ஸ்ட்ரக்சர் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது கீழே இது மட்டும்தான் சப்போர்ட் இருக்கு. அங்கே இருந்து மேலே வரைக்கும் ஒரே இதில் போகுது.
ஆமாம்,
அற்புதமாங்க அப்படியே இப்படி.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹாலோவாக அப்படியே ரவுண்ட் செக்ஷனில் போகுது.
ம்
அங்கே அவர் ஓம் நமச்சிவாயான்னு சொன்ன அந்த வைப்ரேஷனை கேட்ட வாட்டி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சுங்க.
அந்த கூஸ் பம்ப்ஸ் அந்த மூமெண்ட்டு அப்படி
ஐயோ
அந்த அளவுக்கு செமையாக இருந்தது.
அது பையன் தன்னா அந்த எக்கோ அந்த வாய்ஸ் ரிட்டர்ன் ஆனதெல்லாம் வேற
ஆமாம் ஆமாம்,
சரி, இப்போ இவர் சொல்லும் போதே எனக்கு ஒரு மெய் சிலுக்குதுன்னா அப்போ எப்படி இருந்துச்சு நேற்று?
மாதிரி இருந்தது.
கண்டிப்பாக.
அப்பா
அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த கோயிலோட அடித்தளம் வந்து வெறும் 6 அடி தானாங்க.
வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, ராஜராஜ சோழனோட அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பூ கொட்டுறது இங்கே மேலே தான் சாமி கொட்டுவாங்களாம்
பூ கொட்டுறது மேலே இருந்து, ஏன்னா பெண்கள் அனுமதி இல்லைன்றதுனால அவங்க மேலே இருந்து அவங்க 3 மனைவியும் அங்கே மேலே இருந்து பூ
இல்லைன்ற அந்த காரணம் ரவுண்ட் போக முடியும், மூலவரை சுற்றியே நம்மளால போக முடியும். அது மாதிரி தான் அந்த ஆலோ செக்ஷன்
சுற்றி மேலே சுற்றி வந்தாங்க
108 சிற்பங்கள் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
பணம் பண்ணது
அதில் 81 தான் முழுமை அடைஞ்சிருக்கு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாங்காக இருக்குது. அந்த சிற்பங்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே கீழே சிற்பம் ஒரு கல்லில் செதுக்கும் போது டேமேஜ் ஆச்சுன்னா மாற்றிக்கலாம்.
அப்படியே கல்லாவே இருக்கு.
ஆனால் அவங்க மொத்த கல்லையும் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வடிச்சிருக்காங்க.
அப்புறம் பண்ணியிருக்காங்க.
அப்போ எந்த அளவுக்கு அவங்க கை தேர்ந்திருப்பாங்க பாருங்கள். ஒரு மைன்யூட் மிஸ்டேக் கூட வரக்கூடாத அளவுக்கு.
அதுலேயும் பாருங்க சிவனுடைய ஊர்த்தவ தாண்டவம் எல்லாமே அங்கே
தாண்டவங்கள்
தாண்டவங்கள்
தாண்டவங்கள் நிறைய செதுக்கியிருந்தாங்க.
பார்க்கும்போது நான் ஊர்த்தவ தாண்டவங்கள் பார்த்துருக்கேன்.
தாண்டவம் ஆமாம்.
அவர் திலகம் இட்டுக்கிறார் இல்லையா, அந்த இது வந்து நான் இங்கே தான் பார்த்தேன்.
அது இங்கே நேற்று தான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன்.
விமானத்தில் மொத்தமே 6 சிற்பிகள் தான் வேலை செஞ்சுருக்காங்க. அதுவும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரு, உலக புகழ்பெற்ற அதிசயங்களுக்கு நிகரான அந்த ஸ்ட்ரக்சரு வெறும் 7 ஆண்டுகளுக்குள்ளே
எங்களை
அதிசயங்கள் நிகர் இல்லை,
முடிச்சிருக்காங்க.
பார்த்து பேசுங்க, ஒப்பிட முடியாது.
அதிசயங்களோட ஒப்பிட முடியாது, அதை
ஆமாம் ஆமாம்.
ஒப்பிட முடியாது.
தாண்டியது நம்ம.
அதுதான் தாண்டியது.